புதுசா வந்த மருமகளுக்கு இந்த அம்மா வீட்டெல்லாம் சுத்தி காட்டிட்டு 10 மணி ஆக கடையில தண்ணி நிறைச்சணும், இல்லாட்டி தண்ணி நிறுத்திடுவாங்கம்மான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு வீட்டு வேலை எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது இந்த பொண்ணு காப்பி போட்டு இருக்கும்போது அம்மா வந்து சொல்றாங்க, நீ எதுக்காகமா காப்பி எல்லாம் போடுற, நான் காப்பி போட்டு கொடுத்தாதான் என் பையனுக்கு பிடிக்கும், நீ இங்க இருந்து போமான்னு சொல்லி இந்த பொண்ணை துரத்தின்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்றா, என்னோட மாமியார் வீட்டெல்லாம் சுத்தி காட்டினாங்க அப்படின்னா வீட்டு வேலை எல்லாம் என் கையில தான் தரப்போறாங்கன்னு நினைக்கிறேன், இப்ப என்னம்மா பண்றதுன்னு சொல்லும்போது அம்மா சொல்றாங்க, 2 நாள் பாரு, சரி வராட்டைக்கு தனி கொடுத்தன போயிருன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு சரின்னு சொல்றா. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது இந்த பொண்ணு ஹஸ்பண்ட் கூட மொபைல்ல பேசிட்டு காய்கறியை கட் பண்ணிருக்கா. இதை பார்த்து அந்த அம்மா மொபைலை புடிங்கிட்டு காய்கறி கட் பண்ணும்போது மொபைல் பேசக்கூடாதுமான்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறம் ராத்திரியாவது ஹஸ்பண்ட் வந்ததுக்கு அப்புறமா அந்த பொண்ணு சொல்றா, நம்ம 2 பேருக்கு இந்த வீட்டுல பிரைவசியே கிடையாது, நான் எந்த வேலை செஞ்சாலும் உங்க அம்மா வந்து ஒவ்வொரு குறையா சொல்லி இருக்காங்க, அதனால நம்ம தனி கொடுத்தன போயிடலாமான்னு சொல்லும்போது கணவன் சொல்றாரு, எங்க அம்மா உனக்கு நல்லதுதான் சொல்லியிருப்பாங்க, அதுக்குன்னு தனி கொடுத்தனெல்லாம் போக முடியாதுன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு சொல்றா, இன்னும் 2 நாள் பாப்பேன், சரி வராட்டைக்கு நான் எங்க வீட்டுக்கே போயிருவேன்னு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அம்மா வந்து கேட்டுக்கு இருக்காங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது இந்த அம்மா அந்த பொண்ணு கிட்ட சொல்றாங்க, இந்த அம்மா நீயே காப்பி போடுன்னு. இதை பார்த்து அந்த பொண்ணும் ஆச்சரியப்படுறா. அதுக்கப்புறமா அந்த அம்மா வந்து சொல்றாங்க, உங்களோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஆபீஸுக்கு பக்கத்துலயே ஒரு வீடு பார்த்துருங்கப்பா, அங்க போன்னு சொல்லும்போது பையன் சொல்றான், தனி குடித்தனத்தை பத்தி இவ ஏதாவது பேசினாலான்னு. அப்ப அம்மா சொல்றாங்க, அவ ஒன்னும் பேசல, உன் நல்லதுக்கு தான் அம்மா எல்லாம் செய்வேன், நீ போப்பான்னு சொல்லி பையனை அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு புது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டு இனிமே சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா ஹோட்டல்ல ஆர்டர் பண்ண சாப்பாடை சாப்பிட்டு இருக்கும்போது யாரோ கதவு தட்டுறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தா ஹவுஸ் ஓனர். அப்ப ஹவுஸ் ஓனர் சொல்றாரு, 10 மணி ஆயிருச்சுப்பா, அதனால தண்ணியை நிறுத்திட்டாங்க, பக்கத்துல தண்ணி குடுக்குறாங்க, குடத்தை எடுத்துட்டு போப்பான்னு சொல்லும்போது இந்த பையனும் குடத்தை எடுத்துட்டு போய் தண்ணி நிறைக்கிறான். இப்படி அடுத்த நாளாவது இந்த பொண்ணு மொபைல் பேசிக்கிட்டே காய்கறியை கட் பண்ணும்போது கத்தி வந்து கையை கிழிச்சிருது. இதனால இந்த பொண்ணு ரொம்ப டென்ஷன் ஆகிடுறா. அதுக்கப்புறம் கணவன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சொல்றா, எனக்கு இந்த வீட்டுல தனியா இருக்கவே பிடிக்கல, சமையல் வேலைகளை பார்க்கும்போது உங்க அம்மா மொபைல் பேச வேணாம்னு சொன்னதெல்லாம் நல்லதுக்கு தான், பாருங்க கத்தி என்னோட கையை கிழிச்சிருச்சு, எனக்கு இந்த வீட்டுல தனியா இருக்க பிடிக்கல, அதனால உங்க அம்மா வீட்டுக்கே போயிருவோம்னு சொல்லும்போது பையனும் சரின்னு சொல்றான். அதுக்கப்புறமா அடுத்த நாள் மாமியார் வீட்டுக்கு இந்த பொண்ணு போனதுக்கு அப்புறமா அந்த அம்மா கிட்ட இந்த பொண்ணு மன்னிப்பு கேட்கிறா. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, மன்னிப்பெல்லாம் என்கிட்ட கேட்காத, இப்பயும் நான் சொல்றேன், நீங்க தனியா இருக்கிறது தான் நல்லது, தனி கொடுத்தன போனனால தான் நீ ஒவ்வொரு விஷயத்தையும் கத்துக்கிட்ட, அதனால நீங்க அங்கேயே இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு சொல்றா, என்னால முடியாதுன்னு. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, பக்கத்துல இருந்தா சண்டை வருமா, தூரத்துல இருந்தா தான் பாசம் இருக்குமா, இப்ப நீங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு பசங்களை அனுப்பி வச்சிடுறாங்க.